Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் பார்த்துட்டு இருக்க டிவைஸ் பார்த்திங்கன்னா ஸ்பாட் வெல்டிங் வைக்கக்கூடிய ஒரு போர்ட்டபுள் டிவைஸ் தான். இது வந்து ஆன்லைனில் வாங்கினது தான். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறுரூவா இந்த ரேஞ்சுக்குள்ளே வரும். நீங்கள் ஆன்லைனில் சர்ச் பண்ணிங்கனாலே வரும். இதை வந்து நம்ம எப்படி அசம்பிள் பண்ணி ஸ்பாட் வெல்டிங் வச்சு அதோட அவுட்புட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். கண்டிப்பாக அந்த கமெண்டில் சொல்லியிருந்தாங்க பேட்ரி அசம்பிள் பண்ணுறது ஒரு பிஸ்னஸ் மாதிரியே எடுத்து பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக பண்ணலாம். இனிமேல் வரக்கூடியது பார்த்திங்கன்னா எல்லாமே எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் தான் வரும். பெட்ரோல் வெஹிக்கிள் அதிகபட்சமாக வர்றது கிடையாது. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக ஃப்யூச்சரில் வந்து நம்மளுக்கு பேட்ரி அசம்பிள் பண்ணுறதுக்கெலாம் அதிகப்படியான ஆட்கள் தேவைகள் இருக்குது. கண்டிப்பாக இதை ஒரு ஸ்டடியாக படித்து தெரிஞ்சுக்கலாம். உங்கள் வண்டிக்கேனாலும் யூஸ் ஆகிக்கிடும். இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்த்துக்கிடுவோம். இதில் பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் நெகட்டிவ் கனெக்ஷன் கொடுக்குறதுக்காண்டி ரெண்டு கேஜ் கூடின ஒயர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்பாட் வெல்டிங் வைக்கக்கூடிய பாசிட்டிவ் ப்ரோப், நெகட்டிவ் ப்ரோப், அதே மாதிரி இது ரெண்டு ஹீட்டு ஸ்லீவு. இந்த இடத்துல நம்மளுக்கு ஹீட் பண்ணி இந்த காப்பர் பைப் வந்து டச் ஆகாமல் ஷார்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காண்டி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மீட்டருக்கு ஸ்பாட் வெல்டிங் வச்சு செக் பண்ணுறதுக்கான இந்த நிக்கல் பிளேட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு முறுக்கிறதுக்கான ரவுண்டு எர்த்து கிளிப்பு, இது எர்த்து கிளிப் தான், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் நாலு ஸ்க்ரூ நாலு நெட்டு போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா ரெண்டு பேட்ரி பாசிட்டிவ் வோல்டேஜில் வரும், பாசிட்டிவ் நெகட்டிவ் வோல்டேஜில் வரும். இன்னும் ரெண்டு இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த அவுட்புட்டு வெல்டிங் அடிக்கக்கூடிய அவுட்புட் லைன் இதிலே போட்டிருக்காங்க பார்த்திங்களா, அவுட்புட் ப்ளஸ். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அவுட்புட் மைனஸ், இன்புட் ப்ளஸ், இந்த மாதிரி இன்புட் மைனஸ். இந்த மாதிரி இதில் பார்த்திங்கன்னா கெப்பாசிட்டர் வச்சு சால்ட்ரிங் பண்ணணும். அந்த கெப்பாசிட்டரும் கொடுத்துருக்காங்க நமக்கு. Thousand microfarad twenty five volt capacitor இது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னொரு டிவைஸும் சால்ட்ரிங் பண்ணுற மாதிரி இருக்குது. இது எதில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கணும். இந்த இடத்துல போடணும்னு நினைக்கிறேன். வேறு எந்த இடமும் நம்மளுக்கு ஜாயினிங் பண்ணுற மாதிரி இடம் இல்லை. ஃபஸ்ட்டு வந்து கெப்பாசிட்டரை சால்ட்ரிங் பண்ணிக்கலாம்.
நம்ம வீடியோவை தொடர்ந்து நீங்கள் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு சுவிட்சு கொடுத்துருக்காங்க. இது அந்த ஸ்பாட் வெல்டிங்கோட மூடை சேஞ்ச் பண்ணுறது. கொஞ்சம் ஹெவியாக வேணுமா இல்லை லைட்டாக வச்சா போதுமா அப்படிங்கிற மாதிரி எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு பார்த்துட்டு சொல்கிறேன். நம்ம நார்மலாக கெப்பாசிட்டர் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அதோட லெக்கு, இது கால் அப்படிம்பாங்க. இது வந்து நீளமாக இருக்கிறது பாசிட்டிவ், கட்டையாக இருக்கிறது நெகட்டிவ். இதுலேயும் போட்டிருக்காங்க பார்த்திங்கன்னா ப்ளஸ் மைனஸ். அப்போது இந்த நீளமாக இருக்கிறது வந்து இந்த ஹோல்லையும், கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கிறது வந்து இந்த ஹோல்லையும் உள்ளார இப்படி விட்டு ப்ரெஸ் பண்ணிக்கணும். எப்போவுமே சால்ட்ரிங் பண்ணும்போது இந்த மாதிரி தான் வச்சு ப்ரெஸ் பண்ணணும். இப்போ அந்த பேக் சைடில் தான் நம்ம சால்ட்ரு வைக்கணும். ஓகேவா? அதே மாதிரி இந்த காம்போனெண்ட், இதோட பேர் என்ன காம்போனெண்ட்லாம் எனக்கு தெரில. இது நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் ஆன்லைனில் சர்ச் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுலேயும் பார்த்திங்கன்னா ப்ளஸ் இதில் போட்டிருக்கோம், உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் நினைக்கிறேன். ப்ளஸ் போட்டிருக்கு பார்த்தீங்களா? இந்த ப்ளஸ் அதே மாதிரி இதுலேயும் ப்ளஸ் போட்டிருக்கு. இதுக்கு மேனுவல் எதுவுமே கொடுக்கல. இன்னொன்று இது வந்து ரிட்டன் எடுக்க மாட்டானுவ, அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக கொடுக்கணும். அதுக்காண்டி தான் அவன் மேனுவலே கொடுக்காம வச்சுருப்பானு. ஒன்றுக்கு ரெண்டு இது வாங்கினா உங்களுக்கு லாபம் தானே. இதே ஸ்பாட் வெல்டிங் கொஞ்சம் ஹெவியாக வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் அந்த ரேஞ்சுக்கு போயிடும். இது சிம்பிளாக வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவாயில் முடிச்சிடலாம். யாரும் வேணும்னாலும் கேளுங்க, நம்ம வாங்கி கொடுக்கலாம். இந்த காம்பனன்ட்ஸ் வந்து வேறு எதுவும் இல்லை, இது ஒரு பஸ்ஸர் தான். இந்த பஸ்ஸர் சவுண்டு வந்து நம்ம ஸ்பாட் வெல்டிங் ஆகிட்டா அப்படிங்கிற ஒரு இண்டிகேஷனுக்கு அவுட்புட் லைனில் தான் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அப்படி இல்லை, இப்போ ரெண்டு காம்பனண்ட்டையும் அப்படியும் சால்ட்ரிங் பண்ணிட வேண்டியதான். ரெண்டையுமே சால்ட்ரிங் பண்ணிவிட்டு லெக்கை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கெப்பாசிட்டர் ரெண்டு இது கிட்ட கொண்டு போயிட்டு இந்த லெக்குக்கு பக்கத்துலேயே லைட்டாக சால்ட்ரிங் வச்சு விட்ற வேண்டியதான். அதே மாதிரி இந்த எண்டு கிட்டையும் லைட்டாக டச் பண்ணிவிட்டு இதுலேயும் வச்சு விட்ற வேண்டியதான். அதே மாதிரி தான் பஸ்ஸர் சைடு எண்டும் பஸ்ஸர் சைட்லேயும் இந்த லெக்கை ஒட்டி சால்ட்ரிங் பெஸ்ட் இப்படி வச்சு விட்டால் போதும், நல்லா பிடிச்சிரும். இப்போ என்ன பண்ணால் இந்த எண்டு ரெண்டையுமே நம்ம கட் பண்ணிடணும். இதுதான் இந்த ஐசி கால் கட் பண்ணக்கூடிய இது மாதிரி வரும். கெப்பாசிட்டரை ஒட்டி கட் பண்ணிடணும். அதே மாதிரி இந்த லெக்கையும் கட் பண்ணிடணும். அதே மாதிரி இந்த இடத்தையும் கட் பண்ணிடணும். அவ்வளோதான். பிசிபியில் உள்ள காம்பனன்ட்ஸை வந்து நம்ம ஃபிட் பண்ணியாச்சு.
ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்பாட் வெல்டிங் வைக்கக்கூடிய பென், இது வந்து ஸ்பாட் வெல்டிங் வைக்கக்கூடிய பென் அப்படிம்பாங்க. இந்த ரெண்டு ப்ரோப்பையும் இந்த ப்ரோப்பை நம்ம ஃபிட் பண்ணணும். இது அவுட்புட்டு, ஏன்னா இதானே நம்மளோட அவுட்புட் கிடைக்கக்கூடிய இடம். அதனால் out minus out plus. Minus எப்போவுமே பிளாக் கலரில் கொடுக்க போகிறோம், ப்ளஸ்ஸு எப்போவுமே பாசிட்டிவ் லைனில் கொடுக்க போகிறோம். அதை தான் பண்ண போகிறோம். இப்போ இதுதான் அவுட் மைனஸ். இது பார்த்திங்கன்னா தெரியும், அவுட் மைனஸ்ன்னு போட்டிருக்கா. இந்த இடத்துக்கு நேராக இதை வச்சுட்டு எயிட் எம்எம் ஸ்க்ரூ, சின்ன ஸ்க்ரூ போட்டிருக்காங்க. இந்த ஸ்க்ரூவை இந்த போர்ட்டில் வச்சுட்டு பேக் சைடு இந்த நட்டை போட்டு மீடியம் டைட் பண்ணிடணும். இல்லைன்னா போர்டு உடஞ்சிரும். ஓவர் டைட்லாம் வைக்க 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 தேவையில்ல. ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு மீடியம் டைட் பண்ணால் போதும். லைட்டாக எல்லாத்தையும் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம டைட் பண்ணிக்கலாம். இப்போ அதே மாதிரி தான் சேம் மெத்தேடு தான். அவுட்புட் ப்ளஸ், இப்போ பாசிட்டிவ் பாசிட்டிவ் லெக்கு கொடுக்க போகிறோம். இது வந்து டுவெண்ட்டி ஆம்ஸ் தாங்கக்கூடிய லெக்கு. எப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபதில் இருபது ஏ அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. அப்போது டுவெண்ட்டி ஆம்ஸ் தாங்கக்கூடிய லெக்கு. ம் இதையும் டைட் பண்ணிடணும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இன்புட் கொடுக்கணும். இன்புட் ப்ளஸ் இன்புட் மைனஸ், அதுக்காண்டி தான் இந்த லெக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ இதை ஒயர் கட்டரை வச்சு சீவி எடுத்துகிட்டு நம்ம இந்த லெக்கை நல்லா டைட் பண்ணி சால்டர் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு அதில் கொடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா பேட்ரியிலேருந்து கொடுக்கக்கூடிய பாசிட்டிவ் நெகட்டிவ் அந்த லெக்கு கொடுத்துருந்தாங்க பார்த்திங்களா, அதை வந்து நல்லா சால்ட்ரிங் பண்ணிடணும். அதுக்காண்டி தான் உங்களுக்கு காமிக்கேன். ஏன்னா நீங்கள் நல்லா வளைச்சி விட்டிங்கனாலும் உருவுனிங்கன்னா வந்துடும். கட்டிங் பிளேடை வச்சு நல்லா அமுக்கி விட்டாலும் உருவி விட்டிங்கனாலும் வந்துடும். ஷார்ட் ஆகிட்டு கிடக்கூடாது, நல்லா சால்ட்ரிங் பண்ணிடணும். இப்போ இதோட இன்புட் ப்ளஸில் இதையும் இன்புட் மைனஸ் இதையும் கொடுத்து பேட்டரியை வச்சு ஒரு ஸ்பாட் வெல்டிங் அடித்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் தனியாக இண்டிவிஜுவல் பேட்டரியை வச்சு செக் பண்ணி பார்த்தேன், ஒர்க் ஆகலை. கூட கிராங்கர் டுவெல் வோல்ட் எலிமினேட்டர் இருக்குது என்கிட்ட, அதையும் அந்த பேட்டரியில் கனெக்ட் பண்ணி பார்த்தேன், ஒர்க் ஆகலை. லாஸ்ட்டில் இன்வெர்ட்டரில் கனெக்ட் பண்ணேன். இன்வெர்ட்டரில் நாலு பேட்ரி வந்து எனக்கு பேரலல் பண்ணியிருக்கு. ஒரு பேட்ரி வந்து முப்பது ஆம்ஸு, நான் மூணா பன்னெண்டு, நூற்றி இருபது ஆம்ஸு. அது போக இன்வெர்ட்டர்லேயும் அவுட்புட் வரும். நூற்றி இருபது ஆம்ஸு கனெக்ஷனில் கொடுத்தா மட்டும்தான் இது ஸ்பாட் வெல்டிங் அடிக்கி, இல்லைனா இது ஸ்பாட் வெல்டிங் அடிக்கலை. உங்களோட பேட்ரி இருந்துச்சு, நாலு பேட்ரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பண்ணுங்கள். இல்லை டிரான்ஸ்ஃபார்மரை வச்சு இப்படி கனெக்ட் பண்ணிக்கலாம் அப்படிலாம் நினச்சிங்கன்னா வேலைக்கு ஆகாது. இப்போ ஒரு பேட்ரி இருக்குது நம்மகிட்ட, எல்எஃப்பி பேட்ரி. இப்போ இதில் இந்த ஸ்பாட் வெல்டிங் லைட்டாக அடித்து பார்க்கலாம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு செக் பண்ணி பார்த்தோம்.
இந்த எண்டை இதில் வச்சுருக்கேன். இப்போ இந்த எண்டை இதில் வைக்க போகிறேன். அவ்வளோதான், ஒரே ஒரு டக், அவ்வளோதான் அவ்வளோதான். இங்கே ஒன்று. இப்போ இது வந்து நான் ஃபஸ்ட்டு மோட்டில் வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு மோட்லேயே இதோட அவுட்புட் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காமிக்க. ஒட்டி இருக்குது, இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும். இந்த லெக்லேயும் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து இதோட அஞ்சாவது மோட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லி காமிக்க உங்களுக்கு. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு சின்ன கீபேடு மேட்ரிக்ஸ் சுவிட்சுக்கு வர மாதிரி சுவிட்ச் இருக்கும். இதை அஞ்சு டைம் ப்ரெஸ் பண்ணணும். இப்போ ரெண்டாவது மோடில் இருக்குது, இப்போ மூணாவது மோடில் இருக்குது, இப்போ நாலாவது மோடில் இருக்குது, இப்போ அஞ்சாவது மோடு வந்துட்டு. இப்போ இதோட அவுட்புட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துருவோம். பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லாவே ஸ்பாட்டாக இருக்குது. கட்டிங் பிளேடு வச்சு தான் இழுத்து பார்க்கணும். மூடில் பாருங்கள், நல்லா ஸ்ட்ராங்காக தான் ஸ்பாட் வெல்டிங் அடிச்சிருக்கு. இந்த மிஷின் நம்ம சின்னதாக சிம்பிளாக நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு மினிமம் மினிமம் பேக் தான் வரும் அப்படின்னா கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே அதே நேரத்தில் நம்மகிட்ட பேட்ரி பேக் கண்டிப்பாக வேணும். என்கிட்ட வந்து இந்த நாலு பேட்ரி இருக்குது, அதனால் நான் துணிஞ்சு வந்து இதை பை பண்ணிட்டேன். அதே மாதிரி இந்த ஹீட் ஸ்லீவை வந்து ஒரு தீக்குச்சி வச்சு வாட்டினா இது கூட ஒட்டிடும். இது ரெண்டும் ஷார்ட் ஆகிடக்கூடாது. இது என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, நெகட்டிவ் எண்டை வந்து சுவிட்சிங் நடக்க வைக்குது. பாசிட்டிவ் எண்டு பார்த்தீங்கன்னா இன்புட் அவுட்புட் ரெண்டுமே சேம் தான். ஆனால் நெகட்டிவ் எண்டு மட்டும்தான் இந்த மாஸ்ஃபெட் மூலமாக சுவிட்சிங் நடக்குது. இந்த மாஸ்ஃபெட்டு அஞ்சு மூடு தான் ஒர்க் ஆகுது. ஃபஸ்ட்டு மூடில் ஒரு ஸ்பாட் அடிக்கி, ரெண்டாவது மூடில் ரெண்டு ஸ்பாட்டு, அந்த மாதிரி அதோட ஆம்ஸை கூட்டி கொடுக்கு அப்படின்னு நினைக்கிறேன். மற்றபடி இது ஒரு சுவிட்சிங் டிவைஸாக தான் ஆக்ட் ஆகுது. நம்ம டேரெக்டாக பேட்ரி ப்ளஸ் மைனஸ் வச்சாலும் ஸ்பாட் ஆகும், ஆனால் அது கருகிரும். அந்த கருகாமல் இது ஒரு நேனோ செகண்டில் அதை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணக்கூடிய வேலையினால நம்மளுக்கு ஸ்பாட் வந்து கொஞ்சம் நீட்டாக வருது.
இன்னும் எலக்ட்ரிக்கல் பைக் ரிலேட்டடான பேட்ரி சர்வீஸாக இருந்தாலும் சரி, இந்த காம்பனன்ட்ஸ் வேணும்னாலும் சரி, பிஎம்எஸ் வேணும்னாலும், கண்ட்ரோலர் வேணும்னாலும், மோட்ரு வேணும்னாலும், பழைய ஜாமான், பழைய பைக்கோட கண்ட்ரோலர், பழைய பைக் ஏதாட்டும் இருந்துச்சுன்னா அதோட சார்ஜரோ எது தேவைனாலும் என் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன். என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் அந்த பழைய ஃபோட்டோ இருந்தால் அனுப்பி விடுங்க. உங்கள் பேட்ரி சர்வீஸ் பண்ணாலும் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends. Friends, அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம இந்த பேட்டரியில் வந்து கனெக்ட் பண்ணக்கூடிய இந்த எண்டு இருக்குது பார்த்திங்களா, இந்த எண்டில் வந்து ஒரு ஃபியூஸ் வந்து போட்டுக்கோங்க. அதே நேரத்தில் ஒரு சுவிட்சும் போட்டுக்கோங்க. சுவிட்சு நம்ம போடுறது வந்து ஒரு ட்ரிப்பர் சுவிட்சு மாதிரி போட்டிங்கன்னா நல்லது. அவ்வளோதான். எப்போவுமே ஒரு இன்வெர்ட்டர் பக்கத்தில் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. முடிஞ்சால் இதை பாக்ஸ் வச்சு கவர் பண்ணிட்டு பண்ணி ஒரு ஹீட் சிங்க் வைக்கிறது நல்லது.